மக்களே, இந்த ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸில் வைக்கிறதுக்கு என் பையன் வந்து, அம்மா நீ செய்கிற உருளைக்கிழங்கு ஓகே, பட் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கொண்டு வருவான், அதை அவங்க அம்மாட்ட கேட்டு எனக்கு அது மாதிரி செஞ்சு கொடு அப்படின்னா. இது என்னடா புதுசாக இருக்குது, நம்ம செய்கிறது பிடிக்கலையா அப்படின்ட்டு அவங்க அம்மா கிட்ட கேட்டால் அவங்க அம்மா என்ன சொன்னாங்க, 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க, தோலை நீக்கிட்டு கடாயில் எண்ணெயை விடுங்க, கடுகு உளுந்தம் பருப்பு போடுங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து அந்த எண்ணெயில் போடுங்க, போட்டதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கை நீள் நீளமாக கட் பண்ணி அதில் போடுங்க, உப்பை போடுங்க, மிளகாத்தூளை போடுங்க, அப்படியே நல்லா எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை பண்ணி கொடுங்க, அவன் வந்து சூப்பராக சாப்பிடுவான் அப்படின்னாங்க. நான் வந்து இந்த ஸ்கின்னை நீக்க மாட்டேன், ஏன்னா ஸ்கின்னில் தான் நிறைய சத்தெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால. பட் வந்து இவங்க வந்து இதை விரும்புகிறாங்க, அதனால் ஸ்கின்னை எடுத்துகிட்டு சும்மா அதுவும் 2 நிமிஷம்தான். லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப அருமையான உணவு தான் இது. சீக்கிரமாகவும் வெந்துடும், 5 நிமிஷம் போதும். நல்லா மொறு மொறுன்னு அவங்க சொன்னபடியே எண்ணெயில் போட்டு நல்லா இது பண்ணிட்டேன். 5 மினிட்ஸ் தான் ஆச்சு. 2 உருளைக்கிழங்கு தான், 2 குழந்தைங்களுக்கும் சூப்பராக போதும். இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ஏன் அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு இது ஒரு தீர்வு. பிடிக்கல அப்படிங்கிற உணவை சாப்பிட்றத விட அவங்க பிடிச்ச உணவை செஞ்சு கொடுத்துட்டோம்னா பிரச்சனை இல்லை பாருங்கள், நிறைய டைம் ரிட்டர்ன் வராது பாருங்கள். அதுக்காக இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம பெருங்காயம் போட்டு எப்போதும் உருளைக்கிழங்கு செய்வோம் வாய்வுன்னு, இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எண்ணெயிலே போட்டுட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம் மக்களே.